வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால் போகி பண்டிகை 2026. இந்த பண்டிகையை எப்படி கொண்டாட வேண்டும், வீட்டு தெய்வத்தை வணங்க நல்ல நேரமும் வழிபடும் முறையும். போகி பண்டிகை என்பது மார்கழி மாதத்தின் நிறைவு நாளில் கொண்டாடப்படும் பண்டிகையாகும். தமிழ் திருநாளாகும் பொங்கல் பண்டிகைக்கு தமிழர்களின் பாரம்பரிய முறைப்படி தயாராவதற்கான நாளாகவும் போகி பண்டிகை கருதப்படுகிறது. இந்த நாளை எப்படி கொண்டாட வேண்டும், இந்த நாளில் என்ன செய்ய வேண்டும், வழிபடுவதற்கான நல்ல நேரம் எது என்பதை பற்றி பார்ப்போம். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை கொண்டாட்டத்தின் துவக்கமாக கொண்டாடப்படுவதே போகி பண்டிகையாகும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என தை திருநாளை சிறப்பித்துச் சொல்வதைப் போல் பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பது போகி பண்டிகையை பற்றி சொல் வழக்கமாகும். அதாவது போகி பண்டிகை அன்று வீட்டை சுத்தம் செய்து பூஜை பொருட்களை சுத்தம் செய்து பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதற்கு தயாராகும் நாளாகும். போகி பண்டிகை அன்று தேவையற்ற பொருட்களை வெளியே தூக்கி போட்டுவிட்டு பழைய பொருட்களை தீயிட்டு கொளுத்துவது என்ற நடைமுறை பல காலமாக நடைமுறையில் உள்ளது. போகி பண்டிகையை கொண்டாடும் சரியான முறை என்பது குப்பைகள், பழைய துணிகள், டயர்கள் ஆகியவற்றை தீயிட்டு எரிப்பது கிடையாது. நம்முடைய மனதில் உள்ள பொறாமை, கோபம் போன்ற தீய எண்ணங்களை எரிக்க வேண்டும். போகி பண்டிகையில் தேவையற்ற விஷயங்களை மனதிலிருந்து அகற்றிவிட்டு அனைவருடனும் இணைந்து பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதே போகி பண்டிகையின் நோக்கமாகும். இந்த நாளில் வீட்டை சுத்தம் செய்து வைத்த பிறகு வீட்டு தெய்வத்தை வீட்டிற்கு அழைத்து பிறக்கப் போகும் தை மாதம் சிறப்பானதாக அமைய வேண்டும், இந்த வருடம் நன்மையானதாக அமைய வேண்டும் என வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த ஆண்டு போகி பண்டிகை ஜனவரி 14ஆம் தேதியன்றுதான் வருகிறது. அன்றைய தினம் வழிபடுவதற்கான நல்ல நேரம் காலை 7 மணி முதல் இரவு 9:30 மணி வரை. இந்த நேரத்தில் வீட்டின் பூஜை அறையில் ஒரு கலசம் வைத்து அதற்கு தண்ணீர், சிறிதளவு மஞ்சள் தூள், எலுமிச்சம்பழம், 1 ரூபாய் நாணயம் ஒன்று போட்டு அந்த கலசத்தின் மேல் சிறிதளவு வேப்பிலை வைத்து அதன் மீது பூ வைத்து அதற்கு சந்தனம், குங்குமம், திருநீறு வைக்க வேண்டும். பிறகு நம்முடைய குலதெய்வம் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அதை மனதார அழைத்து அந்த கலசத்தில் எழுந்தருளி அருள் புரிய வேண்டும் என வேண்டிக் கொள்ள வேண்டும்.
குல தெய்வத்திற்கு நெய்வேத்தியமாக சாதத்தை வடித்து வைத்து அதன் மத்தியில் சிறிதளவு குழி பறித்து அதற்குள் தயிர் ஊற்ற வேண்டும். பிறகு ஒரு வாழைப்பழத்தை மூன்றாக நறுக்கி அந்த 3 வாழைப்பழ துண்டுகளுடன் 3 அச்சு வெல்ல துண்டையும் அந்த குழியை சுற்றி வைக்க வேண்டும். ஒரு இளநீரை வெட்டி வைத்து துள்ளு மாவு ஆகியவற்றை படைத்து வழிபட வேண்டும். வீட்டில் இருக்கும் தீமைகள், துன்பங்கள், கஷ்டங்கள் ஆகிய அனைத்தும் விலகி நன்மைகள், மகிழ்ச்சி ஆகிய அனைத்தும் நிறைவேற வேண்டும் என வேண்டிக் கொள்ள வேண்டும். வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு அந்த தயிருடன் சாதத்தை பிசைந்து வீட்டில் உள்ள அனைவரும் சாப்பிட வேண்டும். துள்ளு மாவை சாப்பிட்டுவிட்டு கலசத்தில் நிரம்பிய தண்ணீரை மறுநாள் பொங்கல் பண்டிகை அன்று காலையில் வீடு முழுவதும் தெளித்து விடலாம். மீதமுள்ள தண்ணீரை கால்படாத இடத்திலோ அல்லது செடி கொடிகளுக்கோ ஊற்றி வழிபடலாம்.